ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே சனி மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சந்திரனும் சனியும் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் பாவமான மீனத்திலே ராகு நிற்கிறது. ராகு நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியோட சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் குரு. அந்த குரு நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானம், அந்த ஸ்தானத்திலே செவ்வாய் வந்து உங்களுக்கு 5, 12 கூடையவன் ஏழாம் இடத்திலே நின்று வாங்கியிருக்க சாரம் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நின்ற நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம், வாங்கிய சாரம் ராகு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தான என்கிற சிம்மத்திலே புதன் நிற்கிறது. 7 கூடையவனும் 10 கூடையவனுமான புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் நின்று அது நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரம், வாங்கிய சாரம் சுக்கிரன் சாரம். அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னியிலே லக்னம், சூரியன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்குது. லக்னம் வாங்கியிருக்கிறது உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம். சூரியன் வந்து உத்திரம் நட்சத்திரத்திலேயே நின்று சுயசாரம் வாங்கி நிற்கிறது. கேது அஸ்தம் நட்சத்திரத்திலே நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான துலாம், துலாத்தின் அதிபதி சுக்கிரன் துலாத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். உங்கள் ராசிக்கு 6, 11 குடையவன் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை அட்டவணை. தனுசு ராசிக்கான இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மூன்றாம் பாவகம், நான்காம் பாவகம், ஒன்பதாம் பாவகம், 10 மற்றும் 11ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குது.
இந்த மூணாம் பாவகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இளைய சகோதரர்கள் மற்றும் வெற்றிக்கான ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பாவகத்தில் உங்களுக்கு சனியும் சந்திரனும் நினைவு பெற்று நிற்குது. அப்போது ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க, அந்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி முழு மூச்சாக இருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் அது வெற்றியாக வந்துடும் நினச்சிருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தராது. இந்த மாதத்திலே உங்களுக்கு நீங்கள் அந்த வெற்றியை எதிர்பார்த்து எந்த காரியத்தில் இறங்காதீங்க. நீங்கள் வேலையாட்கள் வச்சு ஒரு தொழில் நடத்துகிறீங்க, அப்போது அந்த வேலையாட்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான அந்த வேலையை நேரத்திலே முடித்து கொடுக்க மாட்டார்கள். எல்லாமே தாமதப்படும், கரெக்டாக நேரத்தில் முடியாது. வேலையாட்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலுமே அது இந்த மாதத்திலே தடை தாமதப்படும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மூன்றாம் பாவகத்திலே சனி பகவான் சதயம் நட்சத்திரத்திலே, சந்திரன் சதயம் நட்சத்திரத்திலே நின்று ரெண்டுமே ராகு சாரம் வாங்குது. இந்த ராகுவானவர் உங்களுக்கு நான்காம் பாவகத்திலே நின்று அவர் வாங்கியிருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னா சனியோட சாரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போது இந்த நான்காம் பாவகம், மூன்றாம் பாவகம் மற்றும் நான்காம் பாவகம் இரண்டுமே வந்து பாதிப்பான பலன்களையே தரும். பிரயாணத்தில் சக்சஸ் வராது. ஒரு காரியத்திற்காக ஒரு பிரயாணம் பண்ணலாம்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க, அந்த பிரயாணத்தை நீங்கள் போய் அங்கே இறங்கி அந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அந்த காரியமும் கண்டிப்பாக வெற்றி அடையாது, உங்களுக்கு தோல்வியை தரும். மேலும் இந்த பசு பால் விருத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, கால்நடைகள் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதிலே பாதிப்பு தான் தருமே தவிர எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அதனுடைய ஈல்டு வராது. ஈல்டுனா பலன் தராது. அந்த கால்நடைகள், கோழிகள் இதெல்லாமே இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பை தரும். அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மருத்துவம் பார்த்து காப்பாற்றுறது நல்லது, அப்படி இல்லைன்னா அடி வாங்கும். அது மாதிரியான பலனையும் தரும். இந்த பிரயாணம், இந்த பால் பசு விருத்தி மட்டும் கிடையாது, உங்களுடைய தாயாருக்கும் உடல் நலக் கோளாறு ஏற்படும். தாய்க்கும் பாதிப்புகளை தரக்கூடிய மாதிரியான உடல் நலக் கோளாறு வரும். இந்த மூன்றாம் பாவகம் இந்த பெண்களுக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் வந்து இந்த தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்தும். காதில் போட்டுக்கிற காது அணிகலன்கள் வந்து உங்களுக்கு உங்கள் கைவிட்டு போகும். பிரயாணத்தின் போது கலந்து விழுந்துடும், இல்லை ஏதாவது ஒரு வழியில் அது வந்து உங்களுக்கு கைவிட்டு போகும் மாதிரியான அமைப்பு ஏற்படும்.
மேலும் இந்த 4ஆம் பாவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய தகப்பனார் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சிருந்தீங்க, அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இந்த காலகட்டத்தில் தாமதப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்துல நிற்கக்கூடிய அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா புதன். புதன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரம். பூரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11லே ஆட்சியிலே நின்றாலும் தனுசுக்கு சுக்கிரன் ஆகாது. அப்போது சுக்கிரனும் வந்து நல்ல பலன் தரமாட்டார். அப்படியே பார்த்தாலும் புதன் நிற்கக்கூடிய அந்த சிம்ம ராசியின் அதிபதி 10ல் கேதுவோட இணைவில் நிற்கிறார். அந்த கேதுவோட நிற்கிறக்கூடிய அந்த சூரியன் சுயசாரம் வாங்கியிருக்காரு. அதாவது உத்திரம் நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் நிற்கிறாரு. கேது பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் சந்திரன் சாரத்தில் நிற்கிது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தகப்பனார் வழியிலே வர வேண்டிய உங்களுக்கு அதாவது சப்போர்ட்டு இல்லை அவர் ஒத்துழைப்பு எதுவுமே கிடைக்காது. தகப்பனார் வழியில் வர வேண்டி இருக்கக்கூடிய பணவரவாகட்டும் சொத்தாகட்டும் எதுவாக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. அது தடைப்படும் இல்லை தாமதப்படும். இந்த பாக்கியஸ்தானம் பார்த்தோம். அதுக்கடுத்து 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மஸ்தானத்தில் சூரியன் நிற்கிறாரு, கேது இருக்குது. இப்போ சூரியன் கேது இணைவு. அப்போது இதுவுமே வந்து தொழிலில் உங்களுக்கு அது வியாபாரமோ உத்தியோகமோ இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் ஏற்கனவே தாமதப்பட்டது இந்த மாதத்தில் கிடைச்சிருமா அப்படின்றதுக்கும் கிடைக்காது. ஊதிய உயர்வு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கும் தாமதப்படும். மேலும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரம் வந்து சரியாக போகாது. அப்படியே வியாபாரம் நல்லா வேகமாக சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் உங்களுக்கு பணம் வரும். ஆனால் வர்ற பணம் வீடு போய் சேராது, விரயமாகும். நிறைய பொருள் விற்கிது, நல்ல பணம் வருது, ஆனால் வீட்டில் பணம் நிற்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவுங்கிறது இது மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்தபடியாக 10ஆம் பாவகம் தொழில் பார்த்தோம். இந்த தொழிலுமே உங்ககிட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களாலேயும் உங்களுக்கு பாதிப்பு தான் வரும். வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் நினச்ச மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. இந்த மாதத்தில் நிறைய லீவ் போட்டு அந்த வேலையை முடிக்காமல் தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய என்னென்ன நிகழ்வு இருக்கோ அந்த தொழில் ஸ்தானத்தில் எல்லாமே நடக்கும்.
அதுக்கு அடுத்தபடியாக 11ஆம் பாவகம். இந்த 11ஆம் பாவகம் வந்து நண்பர்கள், உறவினர்கள், இவர்களுடன் பகை, அவர்களுடன் தேவையில்லாத வம்பு தானே தேடி வரும். அவங்களே வந்து உங்க கூட சண்டை போட்டு போவாங்க, பிரச்சனை பண்ணி விலகுவாங்க. அது மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தும். பிரயாணம் பலன் தராது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 4, 11 பிரயாணம். அதுக்கப்புறம் நீர்நிலைகளில் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பலன் தராது. அதாவது போர் போடணும்னாலும் இந்த மாதத்தில் பண்ணாதீங்க, அடுத்த மாதம் தள்ளி போடுங்க. கிணறு வெட்டணும், நீர்நிலை ஏற்படுத்துபவர்கள் அடுத்த மாதத்துக்கு தள்ளி போடுவது நல்லது. நீர்நிலை வைத்திருப்பவர்களுக்கும் நீர் வற்றுவதற்கான அமைப்பை தருமே தவிர அதில் பலன் கிடைக்காது. இந்த போட்டி பந்தயங்கள் விளையாட்டுகளிலே ஈடுபடக்கூடியவங்களுக்கு அந்த விளையாட்டிலேயும் வெற்றி கிடைக்காது, தோல்வியை தழுவக்கூடிய அமைப்பு தான் தரும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 11 கூடிய சுக்கிரன் துலாம் அதிபதி ராசிநாதன் துலாத்திலே நிற்கிறான். அப்போ துலாம் ராசிக்கு அதிபதி துலாமிலே நின்று உங்களுக்கு ஆட்சியில் இருக்கும்போது, அதாவது கெட்டவன் வந்து பலம் பெற்றால் மேலும் கெடுதலான பலன் தான் வரும். உங்களுக்கு துலாமுக்குடைய அதிபதி சுக்கிரன் தனுசுக்கு கெடுதலை செய்யக்கூடியவன். அப்போது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இந்த 11ஆம் பாவத்திற்குண்டான காரகத்துவம் எல்லாமே உங்களுக்கு பாதிப்பை தரும். அதாவது மூத்த சகோதரர் உங்களுக்கு நல்ல இணக்கமாக இருந்தாங்க, ரொம்ப உறவாக இருந்தவர் கூட இப்போ வந்து சண்டை போட்டு பிரிவார். அதனால் அவர்களோட இருக்கக்கூடிய தொடர்பு பேச்சுக்களை இந்த காலகட்டத்தில் வச்சுக்காதீங்க. அமைதியாக இருந்து இந்த புரட்டாசி மாதத்தை நகர்த்துறதுக்கான வழியை மட்டும் செய்யுங்க. அதுவே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு தகவல்களை எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு அந்த தகவல் வந்து உங்களுக்கு பாதிப்பான ஒரு தகவலாக வரும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த தகவல் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் அப்படியே மாறி எதிர்ப்பதமாக வரும், ஆப்போசிட்டான ஒரு செய்தி வரும். அப்போது இந்த மாதத்தில் அந்த செய்தி வரலைன்னா சந்தோஷப்படுங்க, தள்ளி போகிறது நல்லது. தள்ளி போகாமல் இந்த மாதத்திலே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பாதிப்பான பலனாகத்தான் இருக்கும். கல்வி, அதாவது உயர்கல்வியில் இருக்கவங்க, அதாவது மாஸ்டர் டிகிரி, ஆராய்ச்சி கல்வி, இதில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்திலே வந்து இந்த மனக்குழப்பத்தினாலே நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாது. அப்படியே நீங்கள் போய் ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணாலோ பரீட்சை எழுதினாலோ நல்ல மார்க் வராது. அது வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி வந்தால் நல்லது. இந்த புரட்டாசி மாதத்திலே கல்வி சம்பந்தமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு பாதிப்பான பலன்களையே கொடுக்கும். இதுவரை நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன். இருந்தாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜனன கால ஜாதகத்தை உங்களுடைய ஜோசியர்கிட்ட கொடுத்து இன்றைய திசா புத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு நற்பலனை தரும். இந்த பதிவு மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.